சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
இன்னொருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கேள்வி ஒன்று கேட்டிருக்காரு. என்னன்னா அவருடைய பழைய கதையெல்லாம் சொல்லியிருக்காரு. அவங்கள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா பட்டா, எஃப்எம்பி, ஆ பதிவேடு அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா வருவாய்த்துறை சார்ந்த கணக்கில் வந்து பார்த்தீங்கன்னா 15 சென்ட் நிலம் இருக்குது, அதாவது நத்தத்தில்.
சரி.
ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா பதிவுத்துறை ஆவணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 13 சென்ட் தான் இருக்குது. அதாவது பத்திரத்தில் 13 சென்ட் தான் இருக்குது.
சரி. சரி.
இப்போ என்ன நினைக்கிறாருன்னா, இந்த இடம் முன்னோர்கள் ஏதாவது வேறு ஏதாவது பயன்படுத்தினாலும் என்னன்னு எனக்கு தெரியல. ஆனால் இப்போ இருக்கிற இடத்துல நான் வீடு கட்டினா நாளைக்கு பின்னாடி இடிச்சுவாங்களா என்னன்னு ஒரு பயம் வருது. ஆனால் இந்த 15 சென்ட் நான் எப்படி அனுபவிக்கிறது, இல்லை 13 சென்ட் அனுபவிக்கிறேன் கேட்குறாருங்க சார்.
இல்லை, புரியுது புரியுது புரியுது. அவரோட இடத்த பொறுத்த வரைக்கும் வந்து அப்போ ஒரே விஷயந்தான், பட்டா 15 சென்ட்டுக்கு இருக்குது, பத்திரம் 13 சென்ட்டுக்கு இருக்குது. பூமியில் எவ்வளோ இருக்குது, இவரோட அனுபவத்தில் எவ்வளோ இருக்குது. ஏன்னா நத்தத்துலன்னு வர்றப்ப 4 மூலையிலையும் வந்து பார்த்திங்கன்னா இடத்துல வந்து யாராவது ஒருத்தர் அனுபவிச்சுட்டு தான் இருப்பார். கிழக்கில் ஒருத்தர் இருப்பார், தெற்கில் வடக்கில் ஒருத்தர் இருப்பார். ஏதோ ஒரு இடத்துல வந்து ரோடு வரப்போகுது. அந்த ரோட்டோட அளவுலேருந்து இந்த அளவுகள்லாம் வச்சு பார்க்குறப்ப இவருக்கு 15 சென்ட் தான் இருக்குது அப்படின்னா 15 சென்ட் தான் அவருக்கு சொந்தமான சொத்து அப்படின்னு நீங்கள் அனுமானிச்சிக்க வேண்டியது தான். அப்போ அதில் அவர் ஒரு தெளிவான விஷயத்தை பண்ணணும்னா நான் ரெண்டு விஷயத்த சொல்கிறேன், அதை செய்யுங்க. முதல்ல வந்து 13 சென்ட்டுக்கு பத்திரம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பத்திரம் உங்கள் பேரில் இருக்குது அப்படின்னா உங்கள் பிள்ளைங்களுக்கு யாருக்கோ ஒருத்தருக்கும் அந்த 13 சென்ட்டை போட்டு சப்டிவிஷன் பண்ணி 13 சென்ட்டுக்கு ஒரு தனி பட்டா வாங்கிக்கோங்க. மிச்சம் இருக்கிற 2 சென்ட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த 2 சென்ட்டுக்கு ஒரு சப்டிவிஷன் பண்ணி ஒரு தனி பட்டா வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு அதுக்கு ஒரு பத்திரத்தை போட்டுக்கோங்க. பத்திரத்துப்படி ஒரு பட்டாவும் பூர்வீக அந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற இடத்துக்கு ஒரு தனி பட்டாவும் வாங்க முடிஞ்சிச்சு அப்படின்னா, அப்படி வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னா 2 பத்திரங்கள் வழி அதை நீங்கள் ஒன்றாக்கிக்கலாம். ஏன்னா நீங்கள் பத்திர ஆஃபீஸில் போய் இப்போ பத்திரம் பண்ண போனீங்கன்னா 13 சென்ட்டுக்கு தான் பத்திரம் பண்ணுறேன்பாங்க. ஏன்னா நீங்கள் பத்திரம் வந்து 13 சென்ட்டுக்கு வச்சுருக்கிறதுனால அதனால் அதை தனியாக பிரித்து போட்டு நீங்கள் பத்திரம் பண்ணீங்க அப்படின்னா கொஞ்சம் புத்திசாலித்தனமாக நீங்கள் அந்த இடத்த செக்யூர் பண்ணிக்க முடியும். ஆனால் பூமியில் 15 சென்ட் இருக்காங்கிறத தெளிவு செஞ்சுட்டு நீங்கள் ரிஸ்க் எடுங்க, இல்லாட்டினா நீங்கள் ரிஸ்க் எடுக்காதீங்க.
சார் பரமசிவன் அப்படின்னு சொல்கிற ஒரு கேள்வி கேட்டிருக்காரு.
ம்
அவர்கிட்ட பார்த்தீங்கன்னா 8 சென்ட் நத்தம் இடம் இருக்குது, அதில் வீடு கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு கிராம நிர்வாக அலுவலர் கேட்டிருக்காரு.
ம்
அவர் என்ன சொல்லியிருக்காரு, வீடு இப்போ கட்டாதீங்க, ஒரு மாதம் கழித்து கட்டிக்குவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இல்லைங்க ஏன் சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு எதுவும் பதில் சொல்ல காணோம். இவர் அவர் பேச்சு மீறியுமே வீடு கட்டியிருக்காரு. வீடு கட்டுறதுக்கு அப்புறம் என்ன சொல்கிறாங்க, உங்களுக்கு ரசீதெல்லாம் போட்டு தர முடியாது அப்படின்னு மிரட்டுறாங்களாம்.
சரி.
அவருக்கு பக்கத்தில் இருக்கிற 5 சென்ட் காலி மனையில் வந்து ஏதோ வழக்கு இருக்குங்களாம். அதுக்கு இதுக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்குங்களா? என்னை ஏன் விஓ மிரட்டுறாரு? அவர் மிரட்டுறதுக்கு ஏதாவது சட்டத்தில் வந்து அதிகாரம் இருக்கா அப்படின்னு கேட்குறாரு.
இல்லை, விஓ மிரட்டுறதுக்கெல்லாம் அதிகாரம் இல்லை. ஆனால் மிரட்டிட்டு தான் இருக்காங்க, நிறைய இடத்துல பார்த்துட்டு தான் இருக்கோம். உங்களுக்கு நத்தத்தில் உங்கள் பேரில் அந்த இடத்துக்கு பட்டா இருக்காங்கிறத முடிவு செஞ்சுக்கோங்க. பட்டா இருக்குது அப்படின்னா நீங்கள் வீடு கட்டினதை பொறுத்த வரைக்கும் எவ்விதமான அச்சமும் நீங்கள் கொள்ள வேணாம். பக்கத்து இடத்துல கேஸ் இருக்குது அப்படின்னா இருக்கட்டும், அதனால் ஒன்றும் இல்லை. உங்கள் இடத்துக்கு அந்த கேஸ் கிடையாது, ஓகேவா? அவர் அவர் இடத்துக்கு கேஸ் போட்டிருக்காருன்னா அவரோட இடத்த அளந்தால் அளந்துக்கிட்டு போகிறாங்க. உங்கள் இடத்த அளந்தால் உங்கள் 8 சென்ட்டை நீதிமன்றமே அளந்து கொடுத்து இல்லை சர்வே வச்சு அளந்தீங்கன்னா அளந்துக்கலாம். பக்கத்து இடத்துல கேஸ் இருக்குது, கிழக்க இருக்கிறவங்க கேஸ் போட்டிருக்கோம், மேற்க இருக்கிற கேஸ் போட்டிருக்கான்னு சொல்லிட்டு உங்கள் இடத்த நீங்கள் அனுபவிக்கிறத நிறுத்த வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் நல்லபடியாக அனுபவிங்க. கேஸ் உங்கள் மேலே இருக்கா அப்படிங்கிறது தான் முக்கியம், புரியுதா? பக்கத்து இடத்து மேலே கேஸ் இருக்குங்கிறதுக்கெல்லாம் நீங்கள் பயப்பட வேணாம். உங்கள் மேலே இருந்தால் தான் நீங்கள் பயப்படணும், பார்த்துக்கங்க ஆ
சார் அடுத்த கேள்விங்க சார்.
ஐயா வணக்கம். எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிராம நத்தத்தில் ஒரு மனை உள்ளது. அம்மனையில் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய பாட்னாரும் அவருடைய சிறிய பாட்னாரும் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பூர்வீகமாக அனுபவிச்சுட்டு வந்திருக்காங்க. 1993ல் வந்து பார்த்தீங்கன்னா நத்தம் பட்டா கொடுத்துருக்காங்க. அதன்படி அனுபவிச்சுட்டு வந்துட்டாங்க. இப்போ என்ன கேள்வி கேட்குறாங்கன்னா, அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சிறியவர்களுக்கு, அதாவது வீட்டில் சின்னவங்களுக்கு பெரியவங்களுக்கு தனித்தனியாக நத்தத்தில் பிரிக்கிறதுக்கு அந்த மாதிரி ஏதாவது ரூல் இருக்கா? சின்னவங்களுக்கு இந்த இடம் தான் கொடுக்கணும், பெரியவங்களுக்கு இந்த இடம் தான் கொடுக்கணும்னு கேள்வி கேட்குறாரு.
இல்லை, அது வந்து ஆக்சுவலி வந்து பார்ட்டிஷன் ஆக்ட்னு சொல்லி ஒரு ஆக்டே இருக்குது. அந்த ஆக்டை பெருசாக யாருமே பயன்படுத்துறது இல்லை. But transfer of property act இந்த மாதிரி விஷயங்களை பொறுத்த வரைக்கும்லாம் பெரியவர்களுக்கு இந்த மாதிரி இடத்த கொடுங்க, சிறியவர்களுக்கு இந்த மாதிரி இடத்த கொடுங்க, பாகப்பிரிவினை செய்கிறதுக்கு இந்தந்த விதிமுறைகள்லாம் ஃபாலோ பண்ணுங்கங்கிறதுக்கெல்லாம் வந்து ஸ்பெசிஃபிக்காக வந்து ஆட்களின் வயதை அனுசரித்து பிரிக்க சொல்லிலாம் கேட்கல. பட் ஆனால் என்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணுறாங்கன்னா, யார் வழக்கு தாக்கல் செய்கிறாங்களோ, இப்போ 4 பேர் அண்ணன் தம்பி இருக்காங்கன்னா தம்பி போய் வழக்கு தாக்கல் செய்கிறாங்கன்னா வழக்கு தாக்கல் செய்த நபருக்கு முதல் முன்னுரிமை, அவர் எந்த இடத்த கேட்குறோ அந்த இடத்த கொடுங்கிறது வருது. பட் நம்ம ஆக்சுவலி பழக்க வழக்கங்களில் ஒருத்தருக்கு தான் மூத்தோருக்கு முன்னாடி கொடு, இளையவருக்கு வேற பின்னாடி பின்னாடி பிரித்து கொடுங்கன்னு சொல்லி பாதையை விட்டு பிரித்து கொடுக்க சொல்கிறாங்க. அப்படி பாதையை விட்டு பிரித்து கொடுக்க சொல்கிறப்ப வந்து சொத்தோட மதிப்பை கணக்கிட்டு பின்னாடி இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் அதிகமாகவும், நடுவில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் குறைவாகவும், முன்னாடி இருக்கிறவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் குறைவாகவும் வசதி உரிமைகள் எல்லாத்தையுமே உருவாக்கி கொடுத்து பிரிக்க சொல்லியிருக்காங்க. மற்றபடி சட்டப்படி இப்படி தான் கொடுக்கணுங்கிறது கிடையாது.
நத்தத்துக்கு பொருந்தமானு கேட்குறாரு. நத்தத்துக்கு
நான் எல்லாமே அதுதான். நத்தம்னு வந்தாலும் சரி, ரயத்துவாரி புஞ்சை எதாக இருந்தாலும் நீங்கள் பாகா பிரிவினைன்னு போடுறப்ப நத்தத்துக்கு தனியாகவோ இல்லை புஞ்சைக்கு தனியாகவோலாம் கிடையாது. அனைத்துக்கும் சமந்தான். சொத்து நத்தம்னு வந்துச்சுன்னா அது சொந்த சொத்து மட்டும் தான். இது யார் பிள்ளை இருக்கோ ஒரு செத்து போயிட்டோம்னா அது வாரிசுகளுக்கு வரப்போகுது, அவ்வளோ.
இன்னொரு கேள்வி கேட்டிருக்காரு இன்னொருத்தர். அவர் வந்து பார்த்தீங்கன்னா நில உரிமையாளரின் அனுமதி இல்லாமல் அரசு வந்து சர்வே எண்ணை மாற்றுவது சாத்தியமானு கேட்குறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா,
இல்லை, நில உரிமையாளர் அனுமதியெல்லாம் வாங்கணும்னு அவசியம் இல்லை. அது நீங்கள் சர்வே, அதாவது இடத்தோட விஸ்தீர்ணத்தை மாற்றுறது தான் வந்து மற்றவங்கள்ட்ட கேட்டுன்னு மாற்றணும். இந்த இடம் இன்றைக்கி 400 சதுரடியாக இருந்துச்சு, திடீர்னு பார்த்தா 300 சதுரடியாக இருக்குன்னா அது அஃபென்ஸுன்னு சொல்லலாம். நில சர்வே நம்பருங்கிறது வந்து கவர்மெண்ட் வந்து என்ன பர்பஸ் ஃபிக்ஸ் பண்ணுதுன்னா அவங்க வந்து அந்த ஏரியாவில் ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சர்வே நம்பர்னு இருக்கும், அப்புறம் டிஎஸ் நம்பர்னு மாற்றினாங்க, அதுக்கு முன்னாடி ஆர்எஸ் நம்பர்லாம் இருந்துச்சு. அந்த நம்பர் எல்லாமே வந்து இந்த அரசு வந்து தனது கட்டுப்பாட்டில் உள்ள நில வருவாய் ஆவணங்களை வந்து முறைப்படுத்துவதற்காக கொடுக்கக்கூடிய எண்ணு தான் அந்த நம்பரு. ஒரு காலத்துலலாம் 1900க்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா சர்வே நம்பர் எல்லாம் இருந்துச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஒவ்வொரு இடத்துக்காக சர்வே நம்பர் போட ஆரம்பிச்சுட்டாங்க. அதனால் சர்வே நம்பருக்கும் உங்களுக்கும் சம்மந்தமே இல்லை. உங்கள் பேர் மாற்றுறதுக்கு அரசுக்கு உரிமை இருக்கான்னு வேணால் கேட்கலாம். இடத்தோட சர்வே நம்பரை மாற்றுறதுக்கு அரசுக்கு முழு உரிமை உண்டு. அவங்க முறைப்படுத்துறதுக்காக மாற்றுவாங்க. பட் அதான் உங்களுக்கு உங்களோட பட்டா ஒரு வருவாய் ஆவணங்களில் பழைய நம்பர் இது புது நம்பர்னு போட்டு கன்வே பண்ணுவாங்க. நீங்கள் அதை தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது.
சார், அடுத்ததாக ஜெயராமன் ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்காரு. பத்திரத்தில் இருக்கிற புலையன் சர்வே நம்பர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மாறி இருக்கு. பட்டா வாங்கும்போது புதிய புலையன் வருகிறது. இப்போது எந்த சர்வே நம்பரை நாங்கள் எடுத்துக்கொள்வதுன்னு கேட்குறேன்.
இல்லை, அதான் புதிய புலையன் தான் சார். உங்களுக்கு நீங்கள் பத்திரம் பண்ண போகிறீங்க அப்படின்னா இப்போ புதிய புலையனை போட்டுட்டு நீங்கள் பத்திரத்தை செயின் நீங்கள் போடுறப்ப விஓட்ட போய் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு சொல்லுவாங்க. இந்த பழைய எண்ணுக்கு இந்த புதிய எண் சொல்லிட்டு ஒரு சர்டிஃபிகேட் வாங்கிட்டு சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு உங்களுக்கு நீங்கள் யூடிஆர் ஏரிஸில் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அதிலே ஒரு 2 காலமாக வரும். பழைய சர்வே எண்ணு, நியூ சர்வே நம்பர்னு செட்டில்மெண்ட்லேருந்து எல்லாத்துலேயுமே அப்படியே மாறி மாறி வரும். நீங்கள் எஸ்எல்ஆர் டவுன் ஃபீல்டு ரிஜிஸ்டர் எடுத்து பார்த்தீங்கன்னாலுமே அதில் ஓல்டு சர்வே நம்பர்னு வரும், புதிய சர்வே நம்பர்னு வரும். எல்லாத்துலேயுமே அது உண்டு. அதனால் நீங்கள் புதிய சர்வே நம்பர் வந்துருச்சு அப்படின்னா புதிய கரஸ்பாண்டிங்கு புதிய சர்வே நம்பர் தான். பட் நீங்கள் புதிய சர்வே நம்பர் இப்போ போன வாரம் கொடுக்குறாங்க, நீங்கள் 1950லேருந்து புதுசாக கொடுத்த சர்வே நம்பர் வச்சு ஈஸி போட்டிங்கன்னா எந்த என்ட்ரியுமே வராது. 1950ல் உங்கள்கிட்ட ரெக்கார்டு இருக்குன்னு அந்த வருஷம் என்ன சர்வே நம்பரோ அந்த சர்வே நம்பரையும் அதற்கு தற்பொழுதே புதிய சர்வே நம்பர் இதையும் போட்டாலும் 1950லேருந்து என்ன ரெக்கார்டு என்ட்ரி ஆயிருக்கு, பதிவாக இருக்க பத்திரங்கள் அது எல்லாமே வரும். அதனால் ரெண்டு நம்பருமே முக்கியம் ஒரு இடத்தோட பூர்வீகத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு.
சார், ராமநாதன் லலிதா அப்படின்னு ஒருத்தன் கேள்வி கேட்டிருக்காங்க சார். எங்களுடைய பூர்வீக நத்தம் காளிமனை வந்து பார்த்தீங்கன்னா இவர்கள் கிரயம் கொடுக்காமலே விஓ துணையுடன் வேறு ஒருத்தர் கிரயம் பண்ண மாதிரி பத்திரம் பண்ணியிருக்காரு. ஆனால் எங்களுடைய பெயரில் யூடிஆருக்கு முன்பு கை சிட்டா பட்டா உள்ளது. மீண்டும் எங்களது 10 சென்ட் இடத்தை மீட்க முடியுமா?
இல்லை, இல்லை, கண்டிப்பாக நீங்கள் உங்கள் மேலே வந்து கை சீட்டாக வச்சுருக்கேங்கிறீங்க பார்த்தீங்களா, அதை எடுத்துக்கோங்க.
உங்களுடைய உதவி தேவை அப்படின்னு கேட்டிருக்காங்க.
உங்களோட அனுபவத்தில் இருந்ததுக்கு என்ன ரெக்கார்டு இருக்குங்கிறத எடுங்க. அவர் ஒரு பத்திரம் பண்ணியிருக்காரு அப்படின்னா அது எந்த ஆவணத்தை பேஸ் பண்ணி பண்ணியிருக்காருங்கிறத எடுங்க. இப்போ விஓட்ட அவர் பேரில் பட்டா வாங்கியிருக்காரு அப்படின்னா நத்தம் தூய திட்டு அடங்கல் பதிவேடு அந்த ரெக்கார்டு வச்சுருப்பார். அதை ஆர்டியில் போட்டு வாங்குங்க. அந்த இடத்துல உங்கள் பேர் இருந்திருக்கும். அந்த பேரை சுருக்கி விட்டுறோ இல்லை சுழிச்சு விட்டுட்டோ ஏதாவது ஒரு ஓமு நம்பரோ இல்லை நாக்கா நம்பரோ இல்லை சேமு நம்பர்னு போட்டு ஏதாவது ஒரு நம்பர் போட்டு அவர் பேரை சேர்த்துருப்பாங்க. அந்த ரெக்கார்டை ஜெராக்ஸ் எடுத்துக்கோங்க. ஆர்டிஐயில் போட்டு வாங்கிட்டு இந்த நம்பரில் பேரில் யார் கொடுத்த மனுன்னு பேரில் விசாரணை செஞ்சீங்க, அவங்க என்னென்ன கொடுத்த ஆவணங்களை வச்சு நீங்கள் விசாரணை செஞ்சீங்கன்னு சொல்லிட்டு அந்த உத்தரவு போட்டது தாசில்தாராக இருக்கலாம், நகர திட்ட நிலவர திட்ட ஸ்பெஷல் தாசில்தாராக இருக்கலாம், சம்டைம்ஸ் ஆர்டிஓவாக இருக்கலாம். யார் போட்டிருக்கான்னு அதில் எழுதியிருக்காங்களோ அந்த ரெக்கார்டை வந்து தாசில்தார் ஆஃபீஸ்லேருந்தோ ஆர்டிஓ ஆஃபீஸ்லேருந்தோ ஆர்டிஓவில் போட்டு வாங்கிட்டு நீங்கள் சட்ட போராட்டம் நடத்துனீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஆள்மாறாட்டம் போலி ஆவணங்கள் புனைந்த நபர்கள் மீது நடவடிக்கை எடுத்து உங்களோட சொத்தை உங்களுக்கு மீட்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. பட் அதை நீங்கள் தெளிவாக கொண்டு போகணும். வந்து நீங்கள் என்னென்ன ஆவணங்கள் எங்கெங்கே எடுக்கணுமோ அதை எடுத்து பட் உங்களோட அனுபவத்தையும் நீங்கள் நிரூபிக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக அதில் உங்களால் வெற்றி பெற முடியும். தெளிவாக நிதானமாக பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் சொத்தை நீங்கள் மீட்டுருவீங்க.